Taste Daily. Taste the Daily.
அவருக்கு உன்னை ஏன்க்கா வந்து இவ்வளவு மெஸ் பண்ணிக்கிறாரு?
உன்னாலதானே நான் கொடுத்தேன், நீ இப்போ வந்து நீங்கெல்லாம் உன்னாலனா நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி ரெண்டு பேரு பாவங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுலதான் அவரு பேமெண்ட் பண்ணாரு. இப்ப பாரு நீ போய் பேசுறியான்னு என்ன ரொம்ப திட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு எதுக்குன்னு நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன்.
ஏன் கொடுக்க சொன்னாங்க? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் இவன் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கான்னு கஸ்தூரிக்கெலாம் தெரிஞ்சதுனால. கஸ்தூரி எப்படி தெரியுமா பிரிட்டிஷ் தம்பி, நான் வந்து மாத்திரை எடுத்து சாக போனேன் பாருங்க, காயத்ரி ரகுராம் வந்து காப்பாற்றினாங்கல்ல, அன்றைக்கே வந்து சீமானுக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை பார்க்க வந்து சீமானுக்காக வந்துச்சு இது. ஸோ இவங்கெல்லாம் கூட்டு களவாளிங்க எல்லாருமே வந்து.
அவருக்கு உன்னை ஏன்க்கா வந்து இவ்வளவு மெஸ் பண்ணிக்கிறாரு?
உன்னாலதானே நான் கொடுத்தேன், நீ இப்போ வந்து நீங்கெல்லாம் உன்னாலனா நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி ரெண்டு பேரு பாவங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுலதான் அவரு பேமெண்ட் பண்ணாரு. இப்ப பாரு நீ போய் பேசுறியான்னு என்ன ரொம்ப திட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு எதுக்குன்னு நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன்.
ஏன் கொடுக்க சொன்னாங்க? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் இவன் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கான்னு கஸ்தூரிக்கெலாம் தெரிஞ்சதுனால. கஸ்தூரி எப்படி தெரியுமா பிரிட்டிஷ் தம்பி, நான் வந்து மாத்திரை எடுத்து சாக போனேன் பாருங்க, காயத்ரி ரகுராம் வந்து காப்பாற்றினாங்கல்ல, அன்றைக்கே வந்து சீமானுக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை பார்க்க வந்து சீமானுக்காக வந்துச்சு இது. ஸோ இவங்கெல்லாம் கூட்டு களவாளிங்க எல்லாருமே வந்து.
அவருக்கு உன்னை ஏன்க்கா வந்து இவ்வளவு மெஸ் பண்ணிக்கிறாரு?
உன்னாலதானே நான் கொடுத்தேன், நீ இப்போ வந்து நீங்கெல்லாம் உன்னாலனா நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி ரெண்டு பேரு பாவங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுலதான் அவரு பேமெண்ட் பண்ணாரு. இப்ப பாரு நீ போய் பேசுறியான்னு என்ன ரொம்ப திட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு எதுக்குன்னு நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன்.
ஏன் கொடுக்க சொன்னாங்க? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் இவன் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணி வச்சிருக்கான்னு கஸ்தூரிக்கெலாம் தெரிஞ்சதுனால. கஸ்தூரி எப்படி தெரியுமா பிரிட்டிஷ் தம்பி, நான் வந்து மாத்திரை எடுத்து சாக போனேன் பாருங்க, காயத்ரி ரகுராம் வந்து காப்பாற்றினாங்கல்ல, அன்றைக்கே வந்து சீமானுக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை பார்க்க வந்து சீமானுக்காக வந்துச்சு இது. ஸோ இவங்கெல்லாம் கூட்டு களவாளிங்க எல்லாருமே வந்து.